அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டினேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் பிறப்பு அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ராசி, அந்த ராசியை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நேரத்தில் வரக்கூடிய லக்னம், லக்ன பலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது லக்னம் தான் வந்து அவள் இண்டிவிஜுவலை குறிக்கிறது. ராசிங்கிறது வந்து பார்த்தோம்னா அது பல பேருக்கு இருக்கலாம். ஒரு ராசி, ஒரு மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னா பல கோடி பேர், ஓராயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட லக்ன பலன் அப்படிங்கிறது வரும். லக்னம்ங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி தான் லக்னம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டாக பிரிப்பாங்க, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம், புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இன்றைய காலையில் ஒரு ஆறு டு ஏழரை இந்த சூரிய உதயம் கணக்கு. இன்றைக்கி என்ன மாதம் அப்படின்னு எடுத்தோம்னா இது மார்கழி மாதம். அப்போது இந்த பன்னெண்டு மாதம் தான் எடுத்தோம்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் ராசி. இப்போ மேஷ மாதங்கிறது சித்திரை மாதம், ரிஷப மாதங்கிறது வைகாசி மாதம், இப்போ மிதுனம்ங்கிறது ஆனி மாதம், கடகம்ங்கிறது ஆடி, சிம்மங்கிறது ஆவணி, கன்னிங்கிறது புரட்டாசி. இப்படி பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ராசி தான் மாதமாக வரும். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்போது தனுர் மாதம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தை குறிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் முதல் லக்னம் ஆறு டு ஏழரை அந்த சூரிய உதயம் அப்படிங்கும் பொழுது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தனுசு லக்னத்தில் தான் பிறக்கும். அடுத்த ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கும்பொழுது மகர லக்னம், அப்படி அடுத்த ராசி ராசி மாறிண்டே வரும். அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்படி அந்த லக்னங்களில் பிறக்கும் பொழுது எந்தெந்த லக்னங்களில் பிறந்தால் என்னென்ன தசாபுத்திகள் பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குண்டு. அப்போ அந்த லக்னத்தில் பிறக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், நடைமுறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் அவங்க என்னென்னலாம் சந்திப்பாங்க, எப்போ நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்கிறோம். பொதுவாகவே ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்திருந்தால் ஒரு சிறந்த ஒரு நன்மை, பரோபகாரம், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகளை கொண்டவர்கள். முதல்ல உங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ஒம்பது தசைகளில் தசாபுத்தி காலங்கள்ல எல்லாம் என்னென்ன நன்மைகள் எப்பப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த பதிவு. அதில் பார்த்தோம்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்தூல தேகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்தூலம் அப்படின்னா பெரியது, பிருகது அப்படின்னு அர்த்தம். அப்போ பெரிய சரீரத்தை உடையவர்கள், பிரம்மாண்டமான தேகத்தை உடையவர்கள், பார்க்கவே கம்பீரமான தோற்றத்தை உடையவர்கள், இவங்கெல்லாம் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கலத்திர தோஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். அதாவது கலத்திர தோஷம் அப்படின்னா ரிஷப லக்னத்தில் பிறக்கும் பொழுது சுக்கிரன் ஆதிபத்தியமாக இருக்கிறதுனால கல்யாணத்தில் கொஞ்சம் தாமத திருமணம் அப்படின்னு சொல்கிறது தான் கலத்திர தோஷம். அது சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சத்தியவான், இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சத்தியத்தை மட்டும் பேசக்கூடியவர்கள், பொய் பேச மாட்டாங்க. அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் புலிப்பாணி சித்தர்கள் பாடலில் எழுதி வச்சுட்டு போனது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் புலிப்பாணி சித்தர், அவர் சொன்னது தான் அதெல்லாம். அப்போது அதாவது வெளியூர் பிரயாணங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள், பிறர் சொத்தை வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள். யாராவது ஏமாற்றம் அடைந்து சொத்தை மற்றவங்க அபகரிக்கிற நினைத்தால் அவர்களிடம் வாங்கி உரிமையானவர்களிடத்தை சேர்க்கிறதுக்கு இவங்க துடிப்பாங்களாம். சில பேர் பார்த்தோம்னா அபகரிக்கத்தான் நினைப்பாங்க. ஓ, இது கிடச்சா சரி நாம் எடுத்துடலாம், கிரகிச்சுக்கலாம். நான் இவங்க அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள் அப்படின்னு ரிஷபராசிக்கு சொல்கிறாங்க பொதுவாகவே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறையில் அதிகம் ஆர்வம் உள்ளவர்களாம். விளையாட்டுகள், கேளிக்கைகள் அதிகமாக விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ஒவ்வொரு விளையாட்டு நிறையா இருக்குல்ல, கபடி இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, இந்த மாதிரி எத்தனையோ வகையான விளையாட்டுகள் இருக்குது, மல்யுத்தங்கள் இருக்குது. அதுல எல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதிகமாக இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வஸ்திரம் ஆபரணத்தில் பிரியமுடையவர்கள். துணிமணிகள் ட்ரெஸ் பண்ணுறதுல, ஆபரணங்கள் அணிஞ்சிக்கிறதுல, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரியமாக. அப்படி ஏதாவது சில பேர் விரும்ப மாட்டாங்க. சில பேர் இந்த பர்ஃப்யூம் போட்டாலே எனக்கு தலைவலிக்குது, எனக்கு சூட் ஆகாது, எனக்கு ஒத்து வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அதை ரொம்ப விரும்பி இந்த மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா அழகாக இருக்கணும், இந்த மாதிரி செயின் போட்டுக்கணும், மோதிரம் போட்டுக்கணும், இந்த மாதிரி சென்ட் அடிச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் ஆடை அலங்கார பிரியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குணம் அதிக குணம், மற்றவர் குணமறிந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் நினைத்து முடித்து வாயில சொல்கிறதுக்குள்ளே அதை செஞ்சு முடிக்க, குறிப்பறிந்து செய்கிறதுன்னு பேர் அது பேர். அந்த மாதிரி நம்ம நினைக்கிறதை நாம் சொல்வதற்கு முன்னாகவே செய்து தரக்கூடியவர்கள் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள். கொஞ்சம் தாமதமான புத்திரர்களை பெறக்கூடியவர்கள், பிற்கால புத்திரர்களை உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இவங்க இளம் வயதில் பிறக்கும் பொழுதே ரிஷப லக்னத்தில் பார்த்தா சுக்கிரனுடைய ஆதிபத்தியில் பிறக்கிறதுனால ஒரு செல்வந்தர்களாக, தனவான்களாக அந்த மாதிரி தான் இருக்க முடியும். அதில் ரிஷப லக்னத்தில் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா இவங்களுக்கு பொதுவாக சூரிய தசை இந்த ஒம்பது தசா காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய தசா காலகட்டத்தில் பார்த்தோம்னா அரசாங்க வெகுமானங்கள், அரசாங்க சன்மானங்கள் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும். ராஜ மரியாதை, அரசியலில் ஈடுபாடு அந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்க விவகாரங்கள் எல்லாம் விலகி தகப்பனார் வழி சொத்துக்கள் இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறம் சந்திரதசை அப்படின்னு எடுத்துட்டோம்னா மனோரீதியான பிரச்சனைகள் விலகும், மனக்கசப்புகள் விலகும், தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாயார் வழி சொந்தங்கள் மூலமாக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பும் அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செவ்வாய் திசை. செவ்வாய் திசை காலகட்டத்தில் பார்த்தோம்னா நிறைய பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் பொருள்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு வைத்திய செலவு பண்ணிக்கிறது. ரொம்ப நாளாக நமக்கு ஏதோ ஒரு நோய் இருந்துன்னு இருக்கும், அதை வந்து செலவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையிலிருந்து அதை பண்ணிக்காமே வச்சுருக்கிறவங்க அந்த செவ்வாய் திசை காலகட்டத்தில் இந்த வைத்திய செலவுகளை பண்ணிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. புத்திரர்களால், உடன் பிறந்தவர்களால் அனுகூலம். எப்படின்னா செவ்வாய் திசை காலகட்டத்தில் உடன் பிறந்தவர்கள் மூலமாக அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தோம்னா ராகு திசை. ராகு திசையில் பார்த்தோம்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அந்நிய தேச முதலீடு, அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரிலாம் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறது, அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அந்த ரிஷபராசிக்கு ராகு புத்தியில் கொடுப்பார். அதுக்கப்புறம் குரு புத்தி அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு வாரிசுகள், நல்ல குழந்தைகள், குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி, குழந்தைகள் மூலமாக பாராட்டுகள், குடும்ப ஒற்றுமை, குடும்ப அமைப்பு, குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தி பார்க்குறது, ஏதாவது நம்ம பையன் பொண்ணுக்கு அந்த மாதிரி கல்யாணங்கள் நடத்தி பார்க்குறது, அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்துக்காக செய்கிறதெல்லாம் அந்த குரு திசையில் நடத்தலாம். அடுத்தது பார்த்தோம்னா சனி திசையில் வாகனங்கள், வண்டி வாகனங்கள், அசையாத சொத்துக்கள் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய அமைப்பை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா புதன் தசை, புதன் திசையில் வித்தை, பெயர், புகழ், கௌரவம், தொழிலில் ஒரு ஸ்திரமான தன்மை, உத்தியோகத்தில் உயர்வு, அதிகாரிகளிடம் பாராட்டு, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பாரு. கேது திசையில் ஞானம், அறிவு, ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஒம்பது தசாபுத்தி காலகட்டத்திலே உங்களுக்கு வாரி வழங்குறார். அப்போ பொதுவாகவே இந்த ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு நம்ம என்ன ஒரு காரியத்தை எதிர்நோக்கி அடையணும்னு நினைக்கிறோமோ நம்ம வாழ்நாள் எல்லைக்குள்ளே அதை கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்குது அவங்களுடைய காலகட்டங்கள். இன்றைய நிலவர பிரகாரம் பார்த்தோம்னாலும் தற்சமயம் அவங்களுக்கு நன்மைகள் கூடுதலாகத்தான் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய கிரக புத்திகள், தசா புத்திகள், இந்த கோச்சார பலன்கள் விதமாக பார்த்தமாவும் நன்மையை தான் தரக்கூடிய விதமாக இருக்குது. இது போக அவர்களுக்கு எப்போ நம்ம என்ன லக்கணம், நமக்கு என்னென்ன காலகட்டத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா வாழ்க்கையில் ஒரு தடவை ஆச்சும் நம்ம சொந்த ஜாதகத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இப்படி சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பக்கூடிய அன்பர்கள் இந்த வீடியோ பதிவில் தெரியக்கூடிய அலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய லக்ன பலன்கள், ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள் மற்றும் இதர அனைத்து விஷயங்களையுமே நீங்கள் தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.